திருச்சியில வந்து மதச்சார்பின்மை காப்போம் மாநாடு வந்து விசிகே சார்பில் வந்து நடத்துனாங்க. தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, பூர்வகுடி மக்கள் வந்து மத்திய அதிகாரத்துக்கு வந்து போகணும், பிரதமர் வரைக்கும் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்றாங்க. இதான் வந்து அம்பேத்கர் வந்து வழிகாட்டிட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. EVM machine வச்சு மட்டும்தான் இன்னைக்கு வந்து அதிகாரத்துல பிராமணியம் இருக்கு. பிராமணியத்தை வீழ்த்தாம பூர்வகுடி மக்கள் எப்படி அதிகாரத்துக்கு போக முடியும்? EVMக்கு எதிராக தீவிரமா போராடணும். EVMக்கு எதிராக தீவிரமா போராடுறதுக்காக மக்களுக்காக போராடும் கட்சின்னு சொல்லி ஒரு கட்சி வந்து உருவாக்கிட்டு இருக்கோம். மக்கள்கிட்ட ஃபுல்லா போய் வந்து களப்பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். அதே நேரத்துல வந்து இந்த எதிர்கட்சிகளை வந்து நம்ம வந்து சந்திச்சுட்டு இருக்கோம், தொடர்ச்சியா சந்திச்சு வலியுறுத்திட்டு இருக்கோம். ஏன்னா வந்து நீங்க தான் வந்து எதிர்கட்சிகள் தான் வந்து கட்சி எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்றீங்க, உங்களோட ஓட்டை தான் திருடுறானுங்க. உங்களோட ஓட்டை திருடி திருடி தான் பிஜேபி வந்து இன்னைக்கு வந்து ஆட்சியில உட்காந்துட்டு இருக்காங்க. ஃபுல்லா வந்து எதிர்கட்சிகளோட ஓட்டை திருடி தான் இன்னைக்கு வந்து பிஜேபி வந்து மூணாவது முறையா வந்து ஆட்சியில உட்காந்துருக்கிறது, மோடி மூணாவது முறையா ஆட்சியில உட்காந்துருக்கிறது எதிர்கட்சிகளோட ஓட்டை திருடி தான் உட்காந்துட்டு இருக்காங்க. இப்ப நீங்க தான் வந்து தொடர்ச்சியா போராடணும்னு சொல்லிட்டு நம்ம எதிர்கட்சிகளை வந்து வலியுறுத்திட்டே இருக்கோம். இப்ப சமீபத்துல வந்து பீகார்ல வந்து எலெக்ஷன் வந்து நடக்க போற பீகார்ல வந்து நம்ம வந்து போய் அங்க வந்து மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணோம். அதே மாதிரி வந்துட்டு RJD, Congress, CPI, CPM, CPI ML இது மாதிரியான பீகார்ல இருக்கக்கூடிய முக்கியமான எதிர்கட்சிகளை சந்திச்சு நீங்க வந்து EVMக்கு எதிராக ஸ்ட்ராங்கா போராடல அப்படின்னா பீகார் சட்டமன்ற தேர்தலில் வந்து கண்டிப்பா பிஜேபி வந்து EVM fraud தனம் பண்ணி ஜெயிப்பாங்க. இது வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா மக்கள்கிட்ட வந்து பிஜேபிக்கு சப்போர்ட் கிடையாது. மக்கள் எல்லாருக்குமே வந்து இந்த விஷயம் தெரியும். EVMல ஃப்ராட் தனம் பண்ணி தான் பிஜேபி வந்து தொடர்ச்சியா ஜெயிக்கிறாங்கிற விஷயம் மக்கள் எல்லாருக்குமே தெரியும். நீங்க வந்து மக்கள்கிட்ட வந்து நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான போராட்டத்தை வந்து முன்னெடுத்தீங்க, EVM எதிராக முன்னெடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து பிஜேபி வீழ்த்த முடியும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து பீகார்ல போய் வந்து நம்ம வந்து வலியுறுத்திட்டு வந்தோம். இதே மாதிரி தான் 2024 பார்லிமெண்ட் தேர்தலுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து ராகுல் காந்தி வலியுறுத்தணும், டெல்லியில போய் வந்து காங்கிரஸ் தலைமை அலுவலகத்துல போய் வந்து அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகளை சந்திச்சு வலியுறுத்தணும், சிபிஐ, சிபிஎம், எஸ்டிபி இது மாதிரியான முக்கிய எதிர்கட்சிகளை வந்து சந்திச்சு வலியுறுத்தணும். EVMக்கு எதிராக போராடல அப்படின்னா திரும்பவும் மோடி தான். இதை யாராலையுமே மாற்ற முடியாது. மக்கள் இதை தான் சொல்றாங்க. மக்கள் வந்து EVM மிஷினை ஒழிக்கிற வரைக்கும் பிஜேபி தான் ஆட்சி. அது எத்தனை வருஷம் ஆனாலும் இதான் வந்து இவன் ஃபுல்லா வந்து EVM fraud பண்ணி தான் ஜெயிச்சிட்டு இருக்கான் அப்படிங்கிறது வந்து மக்கள் வலியுறுத்துறாங்க. தொடர்ச்சியா மக்கள் வந்து சொல்லிட்டே இருக்காங்க. இதை வந்து கணக்குல எடுத்துட்டு எதிர்கட்சிகள் போராடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னோம். ஆனா எந்த எதிர்கட்சியும் ஸ்ட்ராங்கா வந்து போராடல. இதை தான் வந்து தொடர்ச்சியா வந்து அதனாலதான் நம்ம வந்து தனியா போராடக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இப்ப இந்த சூழ்நிலையில வந்து இப்ப வந்து அடுத்த வாரம் வந்து தமிழ்நாட்டுல வந்து விசிகவோட தலைவருமான எம்பியுமான தொல் திருமாவளவன் அவர்களை வந்து நேரடியாக வந்து சந்திக்க போறோம். EVMக்கு எதிராக நீங்க தீவிரமான போராட்டத்தை வந்து முன்னெடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து வலியுறுத்த போறோம். ஏன்னா வந்து 2024 தேர்தலுக்கு முன்னாடி வந்து தமிழ்நாட்டுல வந்து விசிகே வந்து ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை EVMக்கு எதிராக நடத்தினாங்க. அந்த ஆர்ப்பாட்டம் வந்து கீழே வந்து சாதாரண மக்கள் வரைக்கும் ஃபுல்லா வந்து போய் சேர்ந்துச்சு. EVMக்கு எதிரான கருத்து வந்து ஃபுல்லா வந்து ஸ்ப்ரெட் ஆச்சு.
வாக்குச்சீட்டு முறையே மீண்டும் வேண்டும். EVM முறையை பயன்படுத்தி, EVM முறையை பயன்படுத்தி ஆட்சிக்கு வரும் முறையை கைவிடு, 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 கைவிடு. வேண்டாம், வேண்டாம், EVM வேண்டாம். மீண்டும் வேண்டும், மீண்டும் வேண்டும். வாக்குச்சீட்டு முறையே வேண்டும்.
இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் வந்து மக்கள்கிட்ட வந்து களத்துல போய் வேலை பார்க்கும்போது அந்த விஷயத்தை வந்து விசிகே காரங்கன்னு சொல்றாங்க. நாங்கள் வந்து 2024 தேர்தலுக்கு முன்னாடி ஆர்ப்பாட்டம் பண்ணோம், ஆனால் அது வந்து தொடராம விட்டுட்டோம் அப்படிங்கிறது வந்து அவங்க வந்து சொல்றாங்க. அதை தான் வலியுறுத்த போறோம். இப்போ ஏன்னா வந்து 2024ல வந்து பிஜேபி வந்து ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம் வந்து EVM எதிரான பிரச்சனை நம்ம இன்னும் தீவிரப்படுத்தி இருக்கணும். ஏன்னா வந்து ஃபுல்லா ஃப்ராடுத்தனம் பண்ணி இன்னைக்கு வந்து மோடியும் பிஜேபியும் வந்து ஆட்சியில் உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம அதுக்கப்புறம் தான் வந்து EVM எதிரான பிரச்சனையை இன்னும் தீவிரமாக்கி இருக்கணும். அதே மாதிரி வந்துட்டு 2024 தேர்தலுக்கு அப்புறமா நடந்த ஹரியானா சட்டமன்ற தேர்தல், மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய EVM மோசடி, அது வந்து ஃபுல்லா இன்னைக்கு நாடு ஃபுல்லா வந்து மிகப்பெரிய அளவில் டிபேட் ஆயிருக்கு. இப்போ மகாராஷ்டிராலலாம் வந்து மக்கள் ஓட்டு போட்டதை விட ஓட்டு வந்து கூடுதலா பதிவாயிருக்கு அப்படிங்கிற விஷயம்லாம் வந்து டிபேட் ஆயிட்டு இருக்கு. இப்போ இந்த சூழ்நிலையில வந்து EVM எதிராக நம்ம வந்து ஸ்ட்ராங்கான போராட்டத்தை வந்து முன்னெடுக்கணும் அப்படிங்கிறது தான் தேவை. இப்போ அதை தான் வந்து விசிகே தலைவர்கிட்ட வந்து நாங்கள் போய் வந்து தொல் திருமாவளவன் அவர்களை வந்து சந்திச்சு வந்து வலியுறுத்த போறோம். ஏன்னா ஏதாச்சும் ஒரு கட்சி வந்து இந்த போராட்டத்தை வந்து ஸ்ட்ராங்கா முன்னெடுத்தாங்க அப்படின்னா இந்தியா ஃபுல்லா மிகப்பெரிய அளவுல வந்து மிகப்பெரிய போராட்டமா மாறக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இப்ப நேத்திக்கு வந்து திருச்சியில வந்து மதச்சார்பின்மை காப்போம் மாநாடு வந்து விசிகே சார்பில் வந்து நடத்துனாங்க. அதுல வந்து அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, பூர்வகுடி மக்கள் வந்து கண்டிப்பா வந்து அதிகாரத்துக்கு போகணும், மத்திய அதிகாரத்துக்கு வந்து போகணும், பிரதமர் வரைக்கும் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்றாங்க. இதான் வந்து அம்பேத்கர் வந்து வழிகாட்டிட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அதான் அம்பேத்கர் வந்து வழிகாட்டி இருக்காரு, நாட்டுக்கு வந்து உண்மையான விடுதலை கிடைக்கணும் அப்படின்னா பூர்வகுடி மக்கள் அதிகாரத்துக்கு போகணும். எப்படி அதிகாரத்துக்கு போக முடியும்? பிராமணியத்தை எப்படி வீழ்த்த முடியும்? பிராமணியம் வந்து இன்னைக்கு வந்து EVMல நிக்குது. பிராமணியம் வந்து EVM சூழ்ச்சி பண்ணி நின்றுட்டு இருக்கு. ஒட்டுமொத்தமா மக்கள் வந்து பிராமணியம் வேணாம், RSS வேணாம், இந்த பிஜேபியோட சித்தாந்தம் வந்து பிடிக்கலாம் சொல்லி இன்னைக்கு வந்து மக்கள் நின்றுட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில EVM machine வச்சு மட்டும்தான் இன்னைக்கு வந்து அதிகாரத்துல பிராமணியம் இருக்கு. பிராமணியத்தை வீழ்த்தாம பூர்வகுடி மக்கள் எப்படி அதிகாரத்துக்கு போக முடியும்? இதான் நாங்க கேட்கக்கூடிய கேள்வி. இப்ப மக்கள் வந்து வட மாநிலங்கள் வந்து இதுதான் போராட்டம் பண்ணாங்க. இன்னைக்கு இன்றைய மனுஸ்மிருதி வந்து EVM தான். ஏன்னா வந்து மனுஸ்மிருதியை வச்சுதான் இந்தியாவோட பூர்வகுடி மக்களை வந்து ஜாதியா பிளவுபடுத்தினானுங்க. இந்த பார்ப்பனர்கள் வந்து பிராமணர்கள் வந்து ஜாதியா வந்து எப்படி பிளவுபடுத்தினாங்க? மனுஸ்மிருதியை வச்சுதான் பிளவுபடுத்தினாங்க. அதே மாதிரி இன்னைக்கு வந்து இன்றைய மனுஸ்மிருதி EVM machine தான் சொல்லிட்டு மக்கள் வந்து போராடிட்டு இருக்காங்க.
ये आधुनिक मनुस्मृति है। जिस तरह बाबा साहब ने मनुस्मृति नाम की किताब जलाई थी, क्यों जलाई थी? क्योंकि मनुस्मृति के शासन था, मनुस्मृति का शासन था, तो बाबा साहब ने उस किताब को जला डाला। इसलिए जलाया क्योंकि वो किताब हमारे को मानव अधिकार नहीं दे रही थी। उसी तरह ये आधुनिक मनुस्मृति है। ये EVM machine जो है, ये आधुनिक मनुस्मृति है। और EVM machine ने क्या किया? तो EVM machine ने इस देश पर, इस बहुजनों पर, जो 85% बहुजन है, उन पर गुलामी थोपी है।
और इसलिए इस EVM machine को जलाना जरूरी है। मैं बताना चाहता हूं, अगर EVM machine 2024 में हद पार नहीं हुई तो ये यकीन के साथ मैं बताना चाहती हूं कि देश में फिर से मनुस्मृति आएंगी, फिर से इस देश में गुलामी आएंगी और हम अपना जो अधिकार है भी बोलने का, वो भी अधिकार नहीं रहेगा। इसलिए इसको जलाना जरूरी है। और बैलेट पेपर से जब तक के सरकार नहीं बनेगी, तब तक के बहुजन समाज इस देश में शासन करता नहीं बन सकता।
இப்ப நம்ம EVMக்கு எதிராக போராடாம பூர்வகுடி மக்கள் வந்து எப்படி அதிகாரத்துக்கு போக முடியும், பிராமணியத்தை எப்படி வீழ்த்த முடியும்? இந்த கேள்வியை தான் நாங்கள் வந்து அவர்கிட்ட வந்து நேரடியாக சந்திச்சு வந்து கேட்க போறோம். EVMக்கு எதிராக தீவிரமா போராடணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து வலியுறுத்த போறோம். நாங்களும் வந்து தொடர்ச்சியா வந்து மக்களுக்காக போராடும் கட்சி சார்பில் EVMக்கு எதிரான போராட்டத்தையும் பிரச்சாரத்தையும் தொடர்ச்சியா வந்து நடத்தும்.